JusticeForAjith குமார்னு கடந்த சில நாட்களா ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்கு. யார் இந்த அஜித்குமார், என்ன நடந்தது, எப்படி நடந்தது, எதனால் நடந்தது, அதை பத்தி இந்த வீடியோவில் பார்க்க போறோம். இது உங்கள் அரசியல் கற்போம், அரசு அறிவியலை கற்போம். யார் இந்த அஜித்குமார்? சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் மடப்புரம் காளியம்மன் கோவிலில் செக்யூரிட்டியா வேலை பார்க்கிற ஒருத்தர். மேலும் இவர் தந்தை வந்த ஒருத்தரா இருக்காரு. இவங்களோட குடும்பத்துல தாய் மற்றும் இவருக்கு ஒரு தம்பி இருந்திருக்காரு. திருமங்கலத்தை சார்ந்த நிக்கிதா மற்றும் சிவகாமி அப்படிங்கிறவங்க அந்த மடப்புரம் காளியம்மன் கோவிலுக்கு கார்ல போயிருக்காங்க. அப்படி அங்க கார்ல போயிருக்கும் போது அங்க செக்யூரிட்டியா இருக்கக்கூடிய அஜித் குமார் கிட்ட இந்த காரை கொஞ்சம் பார்க்கிங் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சாவியை கொடுத்துருக்காங்க. சரி, ஆனாலும் இவருக்கு கார் ஓட்ட தெரியாது. இருந்தாலும் அந்த சாவியை வாங்கி தன்னோட ஃப்ரெண்டு கிட்ட அந்த சாவியை கொடுத்து என்ன பண்ணியிருக்காரு, அந்த காரை பார்க்கிங் பண்ணியிருக்காரு. நிக்கிதாவுடன் அழைத்து வரப்பட்ட சிவகாமி அப்படிங்கிறவங்க நடக்க முடியாதவங்க. அதனால நிக்கிதா என்ன பண்ணியிருக்காங்க, வீல் சேர்ல அஜித்குமாரை அவங்கள உட்கார வச்சு அந்த கோவில்ல சாமி கும்பிட்டு வெளியே வர வரைக்கும் அஜித்குமார் என்ன பண்ணியிருக்காரு, அந்த வீல் சேர்ல சிவகாமியை உட்கார வச்சு தள்ளிட்டு வந்திருக்காரு. இவங்க சாமி கும்பிட்டு வெளியே வந்ததுக்கு அப்புறம் அஜித்குமார் என்ன பண்ணியிருக்காரு, நான் இவ்வளவு தூரம் வந்து சேர்ல உட்கார வச்சு தள்ளிட்டு வந்திருக்கேன், அதனால வந்து ஐநூறு ரூபாய் கேட்டதா நிக்கிதா வந்து சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி அவங்க ஐநூறு ரூபாய் கேட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அது கேட்டாங்களா என்னன்னு அவங்களுக்கு தான் தெரியும். அதுக்கப்புறம் கார்ல வந்து ஒரு பத்து பவுன் நகை வச்சிருந்ததா சொல்லியிருக்காங்க. அந்த பத்து பவுன் நகை வந்து காணாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோவில்ல இருக்க நிர்வாகத்திடம் தெரிவிச்சிருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள்கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி பத்து பவுன் நகையை காணாம் அப்படின்னு. அஜித்குமார்கிட்டையும் கேட்டும்போது இல்லை நான் எடுக்கல, அந்த மாதிரி நான் எதுவும் பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு அஜித்குமாரும் சொல்லியிருக்காரு. அந்த நிக்கிதாங்கிறவங்க தலைமைச் செயலகத்தில் ஒரு ஐஏஎஸ் அதிகாரியை தெரிஞ்சவங்களா இருந்திருக்காங்க. இந்த பவரை யூஸ் பண்ணி திருப்புவனம் போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு இந்த மாதிரி என்னுடைய பத்து பவுன் நகையை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு வாய்மொழியா புகார் கொடுத்திருக்காங்க. இந்த புகாரின் அடிப்படையில் திருப்புவனம் போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து காவலர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, மடப்புரம் காளியம்மன் கோவிலில் செக்யூரிட்டியா வேலை பார்க்கக்கூடிய அஜித் குமாரை போயிட்டு விசாரிச்சிருக்காங்க. இந்த மாதிரி நகை எடுத்தியா, என்ன பண்ண அப்படின்னு சொல்லிட்டு. அவர் வந்து நான் நகை எடுக்கல, அந்த மாதிரி நான் வந்து அந்த கோல்டு எதுவும் செயின் எதுவும் பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு அஜித்குமார் சொல்லியிருக்காரு. புகார் கொடுக்கப்பட்ட இருபத்தி ஏழாம் தேதியே மறுபடியும் காவலர்கள் அன்று இரவே அஜித்குமாரை அரெஸ்ட் பண்ணி போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டு போயிட்டு சரமாரியா தாக்கியிருக்காங்க. மிக கடுமையான முறையில் தாக்கியிருக்காங்க. இவரை மட்டும் தாக்குனது மட்டும் இல்லாமல் அவரோட தம்பி மற்றும் அவங்களுடைய நண்பர்களையும் என்ன பண்ணியிருக்காங்க, காவலர்கள் மிக கடுமையான முறையில் அன்று இரவு முழுவதுமே வந்து தாக்கியிருக்காங்க. அப்பயும் வந்து நாங்க வந்து அந்த நகையை எடுக்கல, பார்க்கல அப்படின்னு தான் கடைசி வரைக்குமே சொல்லிட்டு இருந்திருக்காங்க. அதன் பிறகு ஆறு பேர் கொண்ட ஒரு தனிப்படையை அமைக்கிறாங்க. அந்த தனிப்படையில கண்ணன், பிரபு, மணிகண்டன், ராஜா, ராஜேந்திரன், ஆனந்த் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆறு காவலர்கள் அன்று இரவு அஜித்குமாரை கடுமையா தாக்கியிருக்காங்க. அப்படி கடுமையா தாக்கி நான் தான் எடுத்தேன் அப்படின்னு சொல்லாததுனால மிக கடுமையா ரொம்ப தாக்கியிருக்காங்க. அப்பயும் அஜித்குமார் என்ன பண்ணியிருக்காரு, நான் எடுக்கல, நான் பார்க்கல அப்படின்னு தான் கடைசி வரைக்குமே சொல்லிட்டு இருந்திருக்காரு. பிறகு இந்த ஆறு பேர் கொண்ட தனிப்படை என்ன பண்றாங்க அப்படின்னா, நகை துளைந்த மடப்புரம் காளியம்மன் கோவிலுக்கு அஜித்குமாரை கூப்பிட்டுட்டு போறாங்க. அப்படி அந்த கோவிலுக்குள்ள கூப்பிட்டு போகும்போது வெளியே இருக்கக்கூடிய பொதுமக்கள் எல்லாரும் பாக்குறாங்க. அந்த கோவிலுக்கு பின்னாடி கூப்பிட்டுட்டு போயிட்டு அஜித்குமாரை விசாரணை செய்யறாங்க. அப்படி விசாரணை செய்யும் போது வெளியே இருந்த பொதுமக்கள்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அடிக்காதீங்க அடிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு மிக கடுமையான முறையில் சத்தம் வந்தது அப்படின்னு சொல்லிட்டு வெளியே இருக்கக்கூடிய பொதுமக்கள் சொல்றாங்க. பிறகு இந்த ஆறு பேர் கொண்ட தனிப்படை மிக கடுமையான முறையில தாக்குறாங்க. அந்த தாக்குன வீடியோவை நீங்க எல்லாரும் இணையதளத்துல பார்த்திருப்பீங்க. அப்படி கடுமையான முறையில தாக்கியும் இவர் வந்து எடுக்கல, நான் அந்த நகையெல்லாம் பார்க்கல அப்படின்னு சொன்னதுனால மிகவும் கடுமையான முறையில வந்து தாக்கியிருக்காங்க. அப்படி தாக்கும் போது அஜித்குமார் என்ன பண்ணியிருக்காரு, குடிக்கிறதுக்கு தண்ணி கேட்டிருக்காரு. இவங்க தண்ணி குடிக்காம என்ன பண்ணியிருக்காங்க, அந்த தண்ணியில மிளகாத்தூளை கரைச்சி வாயில ஊத்தி விட்டுருக்காங்க. அப்படி வாயில ஊத்தி விட்டதுக்கு அப்புறம் இவருக்கு வந்து வலிப்பு வந்திருக்கு. வலிப்பு வந்த மாதிரி வந்திருக்கு. அப்படி வலிப்பு வந்ததுக்கு அப்புறம் இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, கையில வந்து இரும்பு கொடுத்துருக்காங்க. அந்த வலிப்பு நிக்கல. அப்படி நிக்காததுனால என்ன பண்ணியிருக்காங்க, மருத்துவமனைக்கு கூட்டு போயிருக்காங்க. அதற்கு முன்னாடியே இவர் வந்து அந்த இடத்துல வந்து மலம் வந்து அந்த இடத்துல போனதாகவும் அவருடைய சிறுநீர்ல வந்து ரத்தம் வந்ததாகவும் கூறப்படுது. இவங்க இந்த மருத்துவமனைக்கு கூப்பிட்டு போகும்போது அவர் வந்து தனியார் மருத்துவமனையில போயிட்டு அட்மிட் பண்ணியிருக்காங்க. பொதுவாக அரசு மருத்துவமனையில் தான் அட்மிட் பண்ணுவாங்க. இவங்க வந்து இந்த குற்றத்தை மறைக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஒரு தனியார் மருத்துவமனையில போயிட்டு அட்மிட் பண்ணியிருக்காங்க. அப்படி தனியார் மருத்துவமனையில் அட்மிட் பண்ணதுக்கு அப்புறம் அவர் வந்து இறந்துட்டாரு அப்படின்னு தகவல் வருது. அதன் பிறகுதான் போலீஸ் ஸ்டேஷன்ல எஃப்ஐஆரே பதிவு பண்றாங்க. முறையா வந்து அவங்க வந்து புகார் கொடுத்ததுமே எஃப்ஐஆர் பதிவு பண்ணி தான் ஒரு தனிப்படை இதெல்லாம் அமைத்து விசாரிக்க முடியும். ஆனால் எஃப்ஐஆர் எதுவுமே பதிவு பண்ணாம இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. இப்ப இறந்ததுக்கு அப்புறமா எஃப்ஐஆர்லயும் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, வலிப்பு வந்து இறந்துட்டாரு, நாங்க வந்து அடிக்கும் போது தப்பி ஓடி கீழே விழுந்து இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு எஃப்ஐஆர்ல பதிவு பண்ணியிருக்காங்க அப்படின்னு தகவல் வருது. அவரோட தம்பியும் சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி எஃப்ஐஆர்ல வந்து என்ன எங்களை அடிச்சாங்க அப்படின்னு வந்து அவர் தம்பி சொல்லியும் கேட்காம அவங்களோட இஷ்டத்துக்கு எஃப்ஐஆரை ரைட் பண்ணி அவங்க வந்து எஃப்ஐஆரை பதிவு பண்ணியிருக்காங்க. அதன் பிறகு மருத்துவ பரிசோதனை போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்து வெளியே வருது. அந்த ரிப்போர்ட்ல உடலில் நாற்பத்தி நான்கு இடங்களில் காயங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல இருக்கு. அதாவது அவருடைய மண்டையிலிருந்து பாதம் வரைக்குமே உடல் முழுவதும் காயங்கள் இருந்திருக்கு. அதுவும் கழுத்துல மிகவும் பயங்கரமா அடி இருந்திருக்கு அப்படின்னு அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல தெரிய வருது. ஆனால் ஒரு காவலர் என்பவர் ஒரு திருட்டு கேஸ் அப்படின்னா அதை ஆய்வு செய்து புலனாய்வு பண்ணி அதை கண்டுபிடித்து அதற்கு ஒரு தீர்வு காண்பவர் தான் காவலராக இருக்க முடியும். சாதாரணமாக மிக கொடுமையான முறையில் தாக்கி கண்டுபிடிப்பதற்கு நீங்க காவலராகவே இருக்க தேவையில்லை, அதற்கு காவலர்களே தேவையில்லை. அதை ஒரு ரவுடி பையன்ட்ட சொன்னா கூட அந்த வேலையை எளிமையா முடிச்சுட்டு போயிடுவான். புலனாய்வு செய்து கண்டுபிடிப்பதற்கு தான் காவலர்களை தவிர அடிப்பதற்கு காவலர்கள் கிடையாது. ஒரு ரவுடியே இந்த வேலையை செய்திருந்தாலும் ஒண்ணு கழுத்து அறுந்திருப்பான், இல்லைன்னா வந்து கொலையை பண்ணிட்டு போயிருந்திருப்பான். ஆனால் காவலர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, சாவர வரைக்கும் அடிச்சிருக்காங்க. சாவர வரைக்கும் அடிச்சு தண்ணியில மிளகாத்தூளை கரைச்சி ஊத்தி, பிளாஸ்டிக் பைப்பால் அடிச்சு, லத்தி உடையிற அளவுக்கு அடிச்சு ஒரு கொடுமையான முறையில் ஒரு உயிரை கொன்னு இருக்காங்க. ஒரு பத்து பவுன் நகைக்கு, அதாவது ஒரு பவுன் ஒரு லட்ச ரூபானா கூட அந்த ஒரு பத்து லட்சத்துக்கு ஒரு உயிரையே உங்களால வந்து கொல்ல முடியுது அப்படின்னா, மதுவிலக்கு துறையில ஆயிரம் கோடி ஊழல் செய்த ஒரு அமைச்சரை உங்களால ஒரு மயிரையும் புடுங்க முடியல. ஒரு ஏழை எளிய மக்களை தான் உங்களால் தாக்க முடியுதே தவிர அதிக ஊழல் செய்த ஒரு அமைச்சரை உங்களால ஒரு மயிரையும் புடுங்க முடியாது. இதுதான் இன்றைய தமிழகத்தின் நிலையா இருக்குது. இந்த வழக்குல அரசு அதிகாரிகளை முழுவதும் பாதுகாப்பு கொடுத்துவிட்டு அதன் பிறகு இரண்டு நாட்களுக்கு பிறகு முதலமைச்சர் அஜித்குமாரின் தாயாருக்கு ஃபோன் பண்ணி பேசுறாரு. அம்மா மன்னிச்சிருங்கம்மா அப்படின்னு வெக்கமே இல்லாம கேட்கிறாரு. நாங்க வந்து இழப்பீடு தந்துடுறோம், வந்து அரசு வேலை வந்து உங்களுடைய பையனுக்கு நாங்க தரோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இதே நிலைமை உங்களுக்கு ஏற்பட்டால் அன்றைக்கு முதலமைச்சராக இருக்கக்கூடியவர் இதே மாதிரி நாங்க உங்களுக்கு இழப்பீடு தந்துடுறோம், கவர்மெண்ட் வேலை தரோம் அப்படின்னு சொன்னா முதல்வர் மு க ஸ்டாலின் ஒற்றுக்கொள்வாரா அப்படின்றது தான் எங்க கேள்வியே. இதன் மூலம் நான் மக்களுக்கு என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, அரசு அதிகாரிகள், அரசில் பணிபுரியக்கூடியவர்கள் அனைவரும் பொதுமக்களுக்கு பணி செய்யக்கூடிய ஒரு பணியால் மட்டும்தான். அவங்க மக்களோட வரி பணத்துல, நம்மளோட வரி பணத்துல நமக்காக வேலை செய்யக்கூடிய ஒரு வேலையாள், அவ்வளவுதானே தவிர அவர்களுக்கு வேற எந்த அதிகாரமும் இல்லை. அப்படி அந்த அதிகாரம் இருந்தால் கூட அது ஒரு பொதுமக்களுக்காக மட்டும்தான் இருக்க வேண்டுமே தவிர வேற யாருக்கும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் இன்றைக்கு நான் உங்களுக்கு தெரிவிப்பது. அது மட்டும் இல்லாமல் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் கவனமாக வாக்கு செலுத்துங்கள். ஒவ்வொரு ஓட்டும் துல்லியமாக நியாயமானவர்களுக்காக அந்த ஓட்டு போய் சேர வேண்டும் என்பதையும் தெரிவித்துக் கொண்டு, இது போன்ற அரசியல் சம்பந்தமான தகவல்களை தெரிந்து கொள்ள அரசியல் கற்போம் சேனலை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நன்றி.